கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழவோட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். சங்கீதம் முப்பது ஒன்று. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கிக் கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். சங்கீதம் முப்பது இரண்டு. கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். சங்கீதம் முப்பது மூன்று. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவுகூறுதலை கொண்டாடுங்கள். சங்கீதம் முப்பது நான்கு. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். சங்கீதம் முப்பது ஐந்து. நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். சங்கீதம் முப்பது ஆறு. கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்கப் பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்டபோதோ நான் கலங்கினவனானேன். சங்கீதம் முப்பது ஏழு. நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபமுண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? சங்கீதம் முப்பது எட்டு. கர்த்தாவே, நீர் எனக்குச் செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்குச் சகாயராயிரும் என்று சொல்லி. சங்கீதம் முப்பது ஒன்பது. கர்த்தாவே, உம்மை நோக்கிக் கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கிக் கெஞ்சினேன். சங்கீதம் முப்பது பத்து. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். சங்கீதம் முப்பது பதினொன்று. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். சங்கீதம் முப்பது பன்னிரண்டு. பைபிள் வினா விடை எபிசோட் பதினைந்து. இயேசுவை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவியவர் யார்? ஆன்சர் சி ஆவியானவர். இன்றைய கேள்வி: பெத்ஸ்தா எந்த மொழிச்சொல்? ஒன்று எபிரேயம், இரண்டு கிரேக்கம், மூன்று லத்தீன், நான்கு தமிழ். ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.